சலேசிய சபையின் ஆணிவேர் யார்? இவங்க இல்லைன்னா இந்த சபையே இல்லைங்க. இருங்க இருங்க, யாருண்ணே யாருண்ணே?
Don Bosco.
Don Bosco. வேற ஏதாவது அண்ணன் கரெக்டா சொல்றாராக்கா? டான் போஸ்கோவா? கரெக்டா? சலேசிய சபையினுடைய ஆணிவேர் எது? அம்மா பிரைஸ் ஃபாதர், நீங்க தான் ஃபாதர். பாரு சொல்லுமா சத்தமா.
இளையோர்கள்.
போதுமா ஃபாதர்?
போன வாரம் நான் சொன்னேன்ல.
ஆமா, இளையோர்கள்.
ஆமாம், இளையோர்கள்.
இங்க எத்தனை இளையோர்கள் இருக்கிறோம்? நம்ம கரங்களை உயர்த்துங்க பார்க்கலாம். இளையோ அக்கா மஞ்சள் கலர் புடவை கட்டின அக்கா வேற லெவல் கண்ணி. நானும் இளையோர் தான் கை தூக்கிட்டு இருக்கிற அக்கா. செல்லாது செல்லாது. ஸோ அந்த இளையோர் பணியை ஏன் இந்த கூட்டத்துல இளையோர் வந்து குறைவா இருக்கிறாங்க? அவங்களுடைய பங்களிப்பு எங்க குறையுது? இல்ல இந்த இளையோர் பசங்களை எங்களால புரிஞ்சுக்கவே முடியல, அவங்கள கொண்டு வரவே செய்யல. சலேசிய சபைக்கும் இளையோருக்கும் அப்படி என்ன ஒரு நெருக்கம்? இதை பத்தி விவர விவரமா விரிவா சொல்றதுக்கு நம்மிடையே அருட்தந்தை வின்சென்ட் அவர்கள் இப்பொழுது உங்களோட பேசுவார்கள். பச்சை போட்ட சட்டை வாங்கக்கா, வாங்கக்கா, வாங்கக்கா.
உங்களுக்கான பரிசு. Thank you, God bless. இங்க கூடியிருக்கின்ற எல்லோருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். Happy evening, happy evening. சந்தோஷமா இல்லையா? சந்தோஷமா இருக்கீங்களா? Praise the Lord, praise the Lord, hallelujah. மரியே வாழ்க. ஆஹ் இங்க இருக்கின்ற எல்லோருக்கும் ஆஹ் இந்த வாய்ப்பை கொடுத்த ஆஹ் அருள் தந்தை இயேசுதாஸ் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. ஒரு நிறுவனம் அல்லது ஒரு பங்கு அது சலேசிய பங்காக இருக்க வேண்டும் என்றால் அங்க இளையோர் இல்லை என்றால் அங்க சலேசியர்கள் இல்லை. புரியுதுங்களா? ஒரு நிறுவனம் சலேசிய நிறுவனம் என்றால் அல்லது ஒரு பங்கு சலேசிய பங்கு என்றால் அங்க இளையோர் பணி இல்லை அப்படின்னு சொன்னா, யூத் இல்லைன்னு சொன்னா க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ இங்க எனக்கு சொன்னாங்க, யூத் பத்தி பேசுங்க, இளையோருடைய பங்களிப்பு இல்லைன்னா இளையோருடைய எதிர்காலம், அவங்க மாற்றத்தை உருவாக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இங்க யாருமே இளையோர் இல்லை. ரொம்ப கஷ்டமா இருக்கு. யூத்தே இல்லை. க்ளோஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இந்த பங்கை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். ஆமாவா? ஆமாவா? எங்க இருக்கிறாங்க? சமையல் பண்றாங்க. அது அது முக்கியம் இல்ல. அது வேற யாராவது கூட பண்ணலாம், வேற யாராவது கூட பண்ணலாம். இங்க இருக்கிறாங்க நம்முடைய சகோதரி இருக்கிறாங்க, சகோதரி அமளி. அவங்களுக்கு கிட்ட இருக்கிற அந்த ஃபயரு நம்முடைய பவுஞ்சூர்ல இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்க யார்ட்டையாவது பத்து பர்சன்ட் இருந்துச்சுன்னா பவுஞ்சூர் வந்து பயங்கரமாயிடும். கை தட்டுங்க. அவங்கள்ட்ட இருக்கிற அந்த எனர்ஜி, அந்த பவர், சக்தி உங்கள்கிட்ட நம்மள்ட்ட பவுஞ்சூர்ல இருக்கிற மக்கள்கிட்டையும் சரி இளையோர்ட்ட சரி இருந்துச்சுன்னா பவுஞ்சூர் இன்னும் சிறப்பாக இருக்கும். நல்லா இருக்கு, சிறப்பா இருக்கு. இன்னும் அடுத்த அடுத்த லெவல்ல போகணும், மாற்றத்தை நோக்கி பயங்கரமான ஒரு சிறப்பான ஒரு சமூகமா மாறணும் அப்படின்னு சொன்னா அது இளையோர் கையில தான் இருக்கு. இன்னமும் வந்து குறுகிய மனப்பான்மை, இன்னைக்கு யூத்தே இல்ல, இளையோர் இல்ல. அங்க சமைக்கிறாங்கன்னு சொல்றீங்க, சமைக்கிறாங்க. மத்த மத்த நிறைய அந்த பங்குல இருக்கிற குடும்பங்கள்ல யூத் எங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல. அவங்கள்ட்ட பேச முடியல, அவங்கள்ட்ட பழக முடியல, அவங்கள புரிஞ்சுக்க முடியல. குடும்பத்துல இருக்கிறவங்கள்ட்ட அம்மாவும் அப்பாவும் அவங்கள புரிஞ்சுக்க முடியல, என்ன பண்றாங்கன்னு தெரியல. ஆகவே இங்கே நாங்க சலீச்சிருக்கலாம். தொன் போஸ்கோ அப்படின்னு சொன்னாலே இளையோர் பணி, இளையோருக்காக மட்டுமே சிறந்த பணி. இந்த இளையோரை சார்ந்த அந்த பங்கு பணி, குடும்ப பணி, குடும்பத்திலே இறையரசு நற்செய்தி அறிவிக்கின்ற பணி, மற்ற எல்லா பணிகளும், குழந்தைகளுக்கான அந்த பள்ளிக்கூடம், இது எல்லாமே வந்து இளையோரை மையப்படுத்துகின்ற ஒரு பணியாக தான் இருக்கிறது. ஆகவே நான் எண்ணூர் ஒரு யூத் அனிமேஷன் இளையோருக்கான வளர்ச்சி பணிகளுக்கான அந்த மையத்திலிருந்து வந்திருக்கிறேன். என்னுடைய பேர் வின்சென்ட் ராபர்ட். இளையோருக்கான தேவையான எல்லா வகையான பயிற்சிகளும், அவர்களுக்கு தேவையான எல்லா வகையான பாதுகாப்பு பயன்கள் எல்லாமே கொடுப்பதற்காக நாங்கள் தயாராக தயாராக இருக்கிறோம். பல வகையான நிறுவனங்களோடு சேர்ந்து டான் போஸ்கோ வழிகாட்டி வேலை வாய்ப்பு மட்டுமல்ல, இளையர்கள் இளையோர்கள் இன்று என்ன படிப்பு படிக்கலாம், என்ன படிச்சா என்ன வேலை கிடைக்கும். ஏன்னா நிறைய முறை படிக்கின்ற படிப்பு, இன்னைக்கு நம்ம ஒரு படிப்பு படிக்கிறோம் அப்படின்னு சொன்னா ஒரு நாலு வருஷம் முடிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த படிப்பினுடைய வேல்யூ போயிடுது, அதற்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது. அப்போ எந்த ஒரு வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது, இவர்கள் முடிக்கின்ற பொழுது அந்த வேலை வாய்ப்பு இருக்கும் அப்படி அதற்கான ஒரு படிப்பு, ஒரு கல்வியை கொடுக்கக்கூடிய அந்த டான் போஸ்கோ வழிகாட்டி. அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் வேலை வாய்ப்பு இருக்கிறது, எங்கெல்லாம் வந்து அந்த நிறுவனங்களிலே தேவைப்படுகிறார்கள், இளையோர் இளையோருடைய வேலை தேவைப்படுகிறது என்பதை அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அந்த ஒரு பணியும் இங்கே இருக்கிறது. அதே போல இளையோருக்கான ஒரு மன அமைதி, ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட், ரிலாக்ஸாக இருக்கிறது, ஜாப் வந்து டெசிஷன் மேக்கிங், அவர்களுக்கு தேவையான அனைத்து வகையான வாழ்க்கைக்கான தேவையான முடிவுகளை எடுத்துக்கக்கூடிய மிக முக்கியமான அந்த ஒரு அமைப்பும் அவர்கள் அந்த இன்று காலகட்டத்திலே இந்த போதை மற்ற சீரழிகின்ற கலாச்சாரங்களிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய அந்த கவுன்சிலிங், மன அமைதிக்கான அந்த ஒரு பணியை நாங்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். இங்க வரணும்னு சொன்னா கூட we will come, நாங்க இங்க வருவோம். ஆனா இன்னைக்கு மிக முக்கியமாக நான் வந்து சொல்றேன், நம்ம கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிற ஒரு இளையோர் பணியை நம்ம பார்க்கல. இது நம்முடைய ஊரு, நம்முடைய ஊரு வந்து ஒரு கலாச்சாரம், எல்லாருமே சேர்ந்து இருக்கிறோம். அப்போ தனிப்பட்ட முறையில் அல்ல, அது கிறிஸ்தவ இளைஞர்களாக இருந்தாலும் சரி, இந்து இளைஞர்களாக இருந்தாலும் சரி, முஸ்லிம் இளைஞர்களாக இருந்தாலும் சரி, ஒரு ஊராக வரும் பொழுது இந்த இளையோர் எல்லாரும் சேர்ந்து, இந்த மூன்று நான்கு மதங்களை சார்ந்த இளையோர் எல்லாரும் ஒன்று சேரும் பொழுதுதான் மிகப்பெரிய பிரம்மாண்டமே உருவாகிறது. நேரு யுவகேந்திரா, அதுல ஏகப்பட்ட நிறைய நல திட்டங்கள் இருக்கிறது அவர்களுக்கு தேவையானது. அதே போல இளையோருக்கான மிகப்பெரிய அந்த இளையோருக்கான செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ், இளையோர் செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ், சுய உதவி குழுக்கள் அப்படின்னு சொல்றது நிறைய ஃபண்ட் ரைசிங் வந்து நம்மளுடைய அரசாங்கம் கொடுக்கிறது. ஆனால் இதற்கு மிக முக்கியமான ஒன்று என்னன்னா, இளையோர் ஒன்றாக வர வேண்டும். இங்க பிரச்சனை அதுதான், நீ பெரியவனா நான் பெரியவனா, இவங்க வேற, இவங்க வந்து இந்த பக்கத்துல வராங்க, அவங்க அந்த பக்கத்துல, இந்த மாதிரியான ஒரு முரண்பாடை மாற்றிவிட்டு இந்த யூத் எல்லாம் நம்ம நமக்கு என்ன ஒரு ஒருத்தருக்கு வந்து வயிறு வலி அப்படின்னு சொன்னா வயிறு வலிக்கிறவர் தான் டாக்டர்கிட்ட போகணும். டாக்டர் வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டு நம்ம வயிறு வலிக்குது என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்ய மாட்டார். அப்போ நமக்கு இளையோர் நன்றாக இருக்க வேண்டும். சும்மா சாதாரணமா நூறு ரூபா இன்னைக்கு சம்பாதிக்கிறான் சந்தோஷமா இருக்கிறான், இருநூறு ரூபா சம்பாதிக்கிறான் சந்தோஷமா, இது இல்ல. இன்று இளையோர் நம்முடைய பவுஞ்சில் இருக்கிற இளையோர் அப்படின்னா இன்றைய இளையோர் மட்டுமல்ல, சமுதாயத்தினுடைய இன்றைய சிற்பிகளாக தூண்களாக இருக்கக்கூடிய, நாளைக்கெல்லாம் கிடையாது. இங்க இருக்கிற குழந்தைகள், நம்முடைய குழந்தைகள் கூட நாளை இளையோராக மாறப்போகிறார்கள். அப்போ இதுக்கு அடித்தளமா இருக்க போறது சிந்தனை. அந்த சிந்தனையை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி நமக்கு வேணும். அதே போல இந்த சிந்தனையை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி எங்க வருது அப்படின்னு சொன்னா படிப்பு. இதை மட்டும் யாருமே கொடுக்க முடியாது நம்மள்ட்ட இருந்து, இதை யாருமே எடுக்க முடியாது. அப்போ கல்வி என்பது மிக சிறப்பான ஒன்று. கல்வியினால் மாற்ற முடியும், எல்லாத்தையும் சக்தியாக மாற்ற முடியும். அப்போ கல்வி தான் இங்க பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த கல்வியை நாம் உருவாக்க வேண்டும், கொடுக்க வேண்டும் இந்த குழந்தைகளுக்கு நிறைவான கல்வி. அப்பதான் சிந்திக்கிற தன்மை வேணும். அப்பதான் எது எனக்கு வேணும், உரிமைகள், என்னுடைய சட்டங்கள் என்ன அப்படின்னு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு குழந்தைகள் உருவாகிற பாதுகாப்பான ஒரு சமூகம் உருவாகும். இந்த மாற்றத்தை அமைக்கக்கூடிய இளையோர் கண்டிப்பாக தேவைப்படும். இன்னும் சின்ன சின்ன குறுகிய மனப்பான்மையில எனக்கு இது போதும், நூறு ரூபா போதும், எனக்கு எட்நூறு ரூபா போதும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்தாலே நம்முடைய பவுஞ்சூர் கிராமம் ஒழிஞ்சு போச்சு.